சூரசம்ஹாரம் இந்த வார்த்தையை கேட்டாலே நம் நினைவுக்கு வருவது திருச்செந்தூர் கடற்கரையில் நடக்கும் பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வுதான். ஆணவத்தின் உருவமான சூரபத்மனை ஞானத்தின் சின்னமான வேல் எப்படி வென்றது? அந்த வெற்றி நமக்கு என்ன சொல்லித் தருது? வாங்க, சூரசம்ஹாரத்தின் வீர வரலாற்றையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான உண்மைகளையும் பற்றி விரிவா பார்க்கலாம். பகுதி ஒன்று, சூரபத்மனின் எழுச்சி. எல்லாமே ஒரு வரத்திலிருந்துதான் தொடங்குகிறது. காசியப்ப முனிவருக்கும் அசுரகுலத்து மாயைக்கும் பிறந்தவர்கள்தான் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன், அப்புறம் அஜமுகி. இவர்களில் மூத்தவரான சூரபத்மன் மற்ற அசுரர்களைப் போல இல்லாமல் பெரிய தவசக்தியை அடையணும்னு ஆசைப்பட்டார். சிவபெருமானை நினைத்து பல்லாயிரம் வருடங்கள் கடுமையாக தவம் இருந்தார். அவருடைய தவத்துக்கு மனமிறங்கிய சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றி, என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அந்த நிமிடம் ஆணவம் அவருடைய அறிவை மறைத்தது. பதினான்கு லோகங்களையும் ஆளக்கூடிய அதிகாரம் வேண்டும். தேவர்கள், அசுரர்கள்னு எல்லோரும் என் காலில் கிடக்க வேண்டும். முக்கியமாக எனக்கு மரணமே வரக்கூடாது. ஒருவேளை எனக்கு மரணம் வரணும்னா அது ஒரு தாயின் கருவிலிருந்து பிறக்காத ஒருவரால் மட்டும்தான் நடக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நடக்கவே முடியாத வரத்தை கேட்டார். ஒரு கருவிலிருந்து பிறக்காமல் ஒரு சக்தி எப்படி உருவாக முடியுங்கிற கர்வத்தில் அவர் கேட்ட வரத்தை சிவனும் கொடுத்தார். வரம் கிடைத்ததும் சூரபத்மனின் அராஜகம் ஆரம்பமாச்சு. தன்னுடைய தலைநகரான வீரமகேந்திரபுரியிலிருந்து மூன்று உலகத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தார். தேவர்களையெல்லாம் பிடித்து சிறையில் போட்டார். இந்திரனையே அவமானப்படுத்தினார். அவருடைய தம்பிகளான சிங்கமுகனும் தாரகாசுரனும் அவருக்கு துணையாக இருந்து அதர்மத்தை வளர்த்தார்கள். தேவர்களின் துயரம் எல்லை மீறிப் போனது. பகுதி இரண்டு, ஆறுமுகனின் அவதாரம். துன்பத்தில் சிக்கித் தவித்த தேவர்கள் தங்களுடைய கடைசி நம்பிக்கையாக கைலாயம் போய் சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தார்கள். சூரபத்மனின் கொடுமைகளை சொல்லி தங்களை காப்பாற்றும்படி கண்ணீரோடு வேண்டினார்கள். அவர்களுடைய கவலையைக் கண்ட சிவபெருமான் அவர்களை காப்பாற்ற முடிவு செய்தார். சூரபத்மன் வாங்கின வரத்தின்படி அவரை அழிக்கப் போகிற சக்தி ஒரு தாயின் கருவிலிருந்து பிறந்திருக்க கூடாது. அதனால சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக் கண்ணை திறந்தார். அதிலிருந்து ஆறு நெருப்புப் பொறிகள் பயங்கர வேகத்தோடு வெளியே வந்தது. அந்த பொறிகளை அக்னி தேவனும் வாயு தேவனும் திணற சிவன் அந்த பொறிகளை சரவணப் பொய்கைக்கு கொண்டு போய் சேர்க்கச் சொன்னார். சரவணப் பொய்கையின் குளிர்ந்த தண்ணீரில் விழுந்த அந்த ஆறு நெருப்புப் பொறிகளும் தாமரை மலர்கள் மேல ஆறு அழகான குழந்தைகளாக உருவானது. அந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்கிற பாக்கியம் கார்த்திகை பெண்களுக்கு கிடைத்தது.
ஒரு நாள் தன் குழந்தைகளை பார்க்க அன்னை பார்வதி தேவி சரவணப் பொய்கைக்கு வந்தார்கள். ஆறு குழந்தைகளையும் ஒன்னா சேர்த்து அணைக்கும்போது அந்த ஆறு குழந்தைகளும் ஒன்றிணைந்து ஆறு முகங்களும் பன்னிரண்டு கைகளும் கொண்ட ஒரே உருவமாக கந்தனாக, குமரனாக, முருகனாக மாறினார்கள். சிவனின் அம்சமும் சக்தியின் அரவணைப்பும் சேர்ந்து உருவாக்கிய அந்த அவதாரம்தான் சூரபத்மனை வதம் செய்யப் பிறந்த சக்தி. பகுதி மூன்று. வேல் வாங்கிய வேலவன். பல திருவிளையாடல்களைச் செய்து வளர்ந்த முருகப்பெருமான் தேவர்களின் சேனாதிபதியாக பொறுப்பேற்கிற நேரம் வந்தது. சூரபத்மனுடன் போரிட்டு தேவர்களைச் சிறை மீட்டு தர்மத்தை மறுபடியும் நிலைநாட்ட வேண்டிய தருணம். அதற்காக கைலாயத்தில் தன் தந்தை சிவபெருமானிடமும் அன்னை பார்வதியிடமும் ஆசி வாங்கப் போனார் முருகன். போருக்கு கிளம்புகிற தன் மகனை பார்த்த அன்னை பராசக்தி, இந்த போரில் வெற்றி நிச்சயம் கிடைக்க வேண்டும், தீய சக்திகள் அடியோடு அழிய வேண்டும் என்று தன்னுடைய எல்லா சக்தியையும் ஒன்னா திரட்டி ஒரு தெய்வீக ஆயுதத்தை உருவாக்கினார்கள். அதுதான் சக்திவேல் அல்லது வெற்றிவேல். அந்த வேல் வெறும் ஆயுதம் இல்லை, அது ஞானத்தின் வடிவம். அறியாமைங்கிற இருட்டை நீக்கிற பேரொளி, ஆணவம்ங்கிற மலையை தகர்க்கிற ஆயுதம். அன்னையிடமிருந்து அந்த சக்திவேலை முருகன் வாங்குனதும் அவருடைய முகம் இன்னும் பிரகாசமாச்சு. அந்த வேல் சூரனை அழிப்பதற்காக மட்டும் கொடுக்கப்படவில்லை, அவனை ஆட்கொள்வதற்காகவும் கொடுக்கப்பட்டது. இதுதான் சூரசம்ஹாரத்தின் முக்கியமான தத்துவம். அழிப்பது மட்டும் இறைவனின் நோக்கம் கிடையாது. தீமையை மாற்றி அதையும் தன் திருவடியில் ஏத்துக்கொள்வதுதான் அவருடைய கருணை. இதற்குப் பிறகு முருகப்பெருமான் தன்னுடைய பெரும் படையை திரட்டினார். வீரபாகு தலைமையில் நவவீரர்கள்னு சொல்லப்படுற ஒன்பது மாவீரர்கள் கொண்ட படை முருகனின் தலைமையில் சூரபத்மனை எதிர்க்கத் தயாரானது. பகுதி நான்கு. வீர வரலாறு. சூரசம்ஹாரம் போர் தொடங்கியது. முருகனின் படை வீரமகேந்திரபுரியை அடைந்தது. முதலில் சமாதானத்தை விரும்பிய முருகன் தன் தளபதி வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். தேவர்களை விட்டுட்டா தர்ம வழியில் நடந்தால் போரை தவிர்க்கலாம்னு சொல்லி அனுப்பினார். ஆனால் ஆணவத்தின் உச்சியில் இருந்த சூரபத்மன் அந்த அறிவுரையை கேட்காமல் வீரபாகுவை அவமானப்படுத்தி அனுப்பினார். இதையடுத்து வரலாறு காணாத ஒரு பெரிய போர் ஆரம்பமானது. முதல் சில நாட்கள் சூரபத்மனின் தம்பிகளான தாரகாசுரனும் சிங்கமுகனும் போர்க்களத்துக்கு வந்தார்கள். முருகனின் படை அவர்களை சுலபமாக ஜெயித்தது. தம்பிகளின் தோல்வியை பார்த்த சூரபத்மன் நேரடியாகத்தானே போர்க்களத்துக்கு வந்தார். அவர் சாதாரண அசுரர் இல்லை, மாய வித்தைகளில் வல்லவர். கணக்கில்லாத உருவங்களை எடுத்து போர் செய்தார். ஒவ்வொரு தடவையும் முருகப்பெருமான் தன்னுடைய ஞானவேலால் அவருடைய மாயைகளை உடைத்தெறிந்தார்.
போர் பல நாட்கள் நீடித்தது. கந்த சஷ்டி விரதத்தின் ஆறாவது நாள் போரின் இறுதிக் கட்டம் வந்தது. இனிமே முருகனை ஜெயிக்க முடியாதுன்னு புரிந்து கொண்ட சூரபத்மன் தன்னுடைய கடைசி ஆயுதமாக தன்னையே ஒரு பிரம்மாண்டமான மாமரமா மாற்றிக்கொண்டு நின்றார். அந்த மரத்தின் ஒவ்வொரு இலையும் கிளையும் வேரும் அசுர சக்தி கொண்டதாக இருந்தது. ஞானத்தின் வடிவமான முருகப்பெருமான் சிரித்தார். தன் அன்னை கொடுத்த சக்தி வேலை கையில் எடுத்தார். ஆணவத்தின் கடைசி வடிவம் இதுதான். தன்னைத் தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற எண்ணம். இதை வேரோடு அழிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே தன்னுடைய சக்தி வேலை அந்த மாமரத்தை நோக்கி வீசினார். சீறிப் பாய்ந்த வேல் அந்த பிரம்மாண்ட மாமரத்தை நேராக இரண்டாக பிளந்தது. ஆணவம் இரண்டாக பிளக்கப்பட்டது. பிளக்கப்பட்ட அந்த மாமரத்தின் ஒரு பாதியை அழகான மயிலாக மாற்றி அதை தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இன்னொரு பாதியை சேவலாக மாற்றி தன்னுடைய கொடியில் இடம்பெறச் செய்தார். ஆக சூரபத்மன் அழிக்கப்படவில்லை, அவர் ஆட்கொள்ளப்பட்டார். அவருடைய ஆணவம் அழிக்கப்பட்டு அவருடைய சக்தி இறைவனின் புகழை பாடுகிற சேவலாகவும் இறைவனை சுமந்து செல்கிற மயிலாகவும் மாற்றப்பட்டது. இந்த நிகழ்வுதான் திருச்செந்தூர் கடற்கரையில் ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சூழ சூரசம்ஹாரம் என்று கோலாகலமாக கொண்டாடப்படுவது. பகுதி ஐந்து, சூரசம்ஹாரத்தின் ஆழமான பொருள். சூரசம்ஹாரம்ங்கிறது சும்மா ஒரு அரக்கரை கொன்ற கதை இல்லை. அது நமக்குள்ள நடக்கிற ஒரு உள்மனப் போராட்டத்தின் குறியீடு. சூரபத்மன் சூரபத்மன் வேற யாரும் இல்லை, நமக்குள்ள இருக்கிற ஆணவம் அல்லது மன்னான்ங்கிற அகந்தைதான். எல்லாம் எனக்கு தெரியும், என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்லைன்னு நினைக்கிற அந்த எண்ணம்தான் சூரபத்மன். முருகன் முருகன் என்பவர் நமக்குள்ள இருக்கிற தெய்வீக ஞானம், அதாவது பகுத்தறிவு. எது சரி எது தப்புன்னு நமக்கு வழிகாட்டுகிற மனசாட்சியின் ஒளி வேல். முருகன் கையில் இருக்கிற வேல் கூர்மையான அறிவின் அடையாளம். இந்த ஞானம்ங்கிற ஆயுதத்தை வைத்துத்தான் நாம் ஆணவம்ங்கிற அசுரரை ஜெயிக்க முடியும். வேலின் முனை அறிவின் கூர்மையையும், அகலமான பகுதி அறிவின் பரப்பையும், தண்டு அறிவின் ஆழத்தையும் குறிக்கிறது. போரில் சூரபத்மன் எடுக்கிற மாய வடிவங்கள் ஆணவம் நம்மை ஏமாற்ற பயன்படுத்துகிற வெவ்வேறு தந்திரங்களை குறிக்கிறது. கோபம், பேராசை, பொறாமைன்னு பல வடிவங்களில் இந்த ஆணவம் நம்மை ஆட்டி வைக்க முயற்சி பண்ணும். கடைசியில் சூரபத்மன் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றப்படுவது ரொம்ப ஆழமான ஒரு தத்துவத்தை சொல்லுகிறது. ஒரு தீய சக்தியை முழுமையாக அழிப்பதை விட அதோட ஆற்றலை சரியான வழியில் பயன்படுத்தினால் அதுவும் பயனுள்ளதாக மாறுங்கிறதுதான் அது.
கட்டுக்கடங்காமல் இருந்த ஆணவம் இறைவனிடம் சரணடையும் போது அதுவே இறைவனைச் சுமக்கிற வாகனமாகவும் அவருடைய புகழை பாடுகிற கொடியாகவும் மாறுகிறது. அதனால சூரசம்ஹாரம் நமக்குச் சொல்வது இதுதான். உங்களுக்குள் இருக்கிற சூரபத்மனை, அதாவது உங்க அகந்தையை, கோபத்தை, பேராசையை ஞானம்ங்கிற வேல் மூலமாக ஜெயிங்க. அப்படி ஜெயித்தால் உங்க ஆற்றல் வீணாகாது. அதுவே உங்களை உயர்த்துகிற வாகனமாக மாறும். சூரசம்ஹாரம் முடிந்த அடுத்த நாள் தெய்வானையோடு முருகனின் திருக்கல்யாணம் நடக்கும். இது தீமை அழிந்ததற்கு அப்புறம் உலகத்தில் நன்மையும் மங்களமும் தழைக்கும் என்பதைக் காட்டுகிறது. சூரசம்ஹாரத்தின் கதை நமக்கு வீரத்தை மட்டுமில்லை, விவேகத்தையும் சொல்லித் தருகிறது. ஒவ்வொரு கந்த சஷ்டியின் போதும் இந்த நிகழ்வை நாம் நினைச்சுப் பார்க்கும் பொழுது நமக்குள்ள இருக்கிற அசுர குணங்களை வென்று ஞான பாதையில் பயணிக்க முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார். இந்த தெய்வீக கதையும் அதோட ஆழமான அர்த்தமும் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புகிறோம். இது மாதிரி பல ஆன்மீக கதைகளையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவங்களையும் தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கருத்து பெட்டியில் கமெண்டில் சொல்லுங்கள். வெற்றிவேல், வீரவேல்.